Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன மிக முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் சோமவார நாள். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் சுபமுகூர்த்த நாள் வேற. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். நாளைய இந்த ஸ்பெஷலான நாளில் சித்திர சோமவார சிவ வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. சிவனை நாளை நாள் சரணடையும் போது சிவனுடைய அருளால் நம்ம கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால் சிவனாரை நாளை நாள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதனால் நாளை நாள் சிவனாரை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. குறிப்பாக கணவன் மனைவியர் ரெண்டு பேரும் ஜோடியாக நாளை நாள் சிவனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு வாழ்வில் அவ்வளோ ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதனால் வந்து ஜோடியாக நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை பற்றி இப்போ பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வழக்கம் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இந்த நேரத்தில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். உடல் தோற்றப்பொழிவில் மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களால் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்து முடிக்க முடியும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுபவங்கள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் ஒரு சுவாரஸ்யமான நாளாக இருக்கும். உங்களுக்கு சிந்தனையில் வந்து இதுக்கு முன்னாடி தெளிவு இல்லாமல் இருந்தால் நாளை நாள் உங்களுக்கு தெளிவானது உடனடியாக கிடைக்கும். அந்த மாதிரி நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் உங்களுக்கே அறியாமல் உங்கள் உடல் தோற்றப்பொழிவில் ஒரு விதமான மாற்றம் ஏற்படும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக மனதுக்கு உங்களுக்கு இருக்கும். உடல் தோற்றப்பொழிவில் நீங்கள் எதிர்பார்க்காத அந்த மாற்றம் கிடைக்கும்போது அது உங்களுக்கு ஒரு விதமான குதூகலத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் சுபமுகூர்த்த நாள். இந்த நாளில் சுபகாரிய தொடர்பாக நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால தான் சுபகாரிய தொடர்பான எந்த விஷயம் நாளை நாள் செய்தாலும் உங்களுக்கு கைகூடு என்று சொன்னேன். ஸோ நாளைய சுபமுகூர்த்த நாள் உங்களுக்கு சுபமான நாள். உங்கள் ராசிக்கு சுபமுகூர்த்த காரியங்கள் எது வேணாலும் நாளை நாள் செய்யலாம். அதுபோல் நாளை நாள் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்கிறதா இருந்தால் நீங்கள் மேற்கொள்ளும் போது அந்த பயணங்கள் மூலியமா உங்களுக்கு நாளை நாள் ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கும். அது நபர்கள் மூலியமாகவும் இருக்கலாம், இல்லை அந்த இடம் பயணம் நீங்கள் செய்கிறதன் மூலியமாகவும் இருக்கலாம். நாளை நாள் பயணங்கள் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக பயணங்கள் செல்லுங்க. அதில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஸோ நாளை நாள் இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ஒத்துழைப்பாக இருக்குங்க. நாளை நாளே உங்களுக்கு ஒத்துழைப்பான நாள் என்று சுருக்கமாக சொல்லலாங்க. ஸோ நாளைய இந்த ஒத்துழைப்பான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெள்ளை நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 7. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான வெள்ளை நிறம், இந்த தெற்கு, இந்த எண்ணெய் நாளை நாள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நாளை நாள் இன்னும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதே போல் நீங்கள் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தெளிவு பிறக்கும். இதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அறிமுகம் ஏற்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க உங்கள் ஒரு நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் இப்படிப்பட்ட நாளாக இருக்கும் என்று உங்களுக்கான பலனானது தினசரி ராசி பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை மொத்தமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். நாளைய இந்த சித்திரை திங்கக்கிழமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ராசியாக நான் பார்க்கறதுக்கு முன்னாடி பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத லாஸ்ட்டாக சொல்லிடுறேன். அதனால் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு பரிகாரங்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. வர்த்தக பணிகளை மேன்மை ஏற்படும். மறைமுகமான சில விஷயங்கள் புரிந்து கொள்ளும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. எழுத்துத்துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். மனதளவில் சில முடிவுகள் வந்து நாளை நாள் எடுக்க முடியும். வெளியூர் பயணங்கள்ல இருந்து வந்த தடைகள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வரவு நேர்ந்த நாள். அடுத்ததாக ரிஷபராசி. தடைப்பட்ட சில தனவரவு கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களை தெளிவு ஏற்படும். கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகளால் மனதளவில் தடுமாற்றம் ஏற்படும்.
ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் பொறுமையை கையாளும். வெற்றி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. மனதில் இனம் புரியாத ஒரு விதமான சோர்வு உண்டாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் திருப்தியான சூழல் அமையும். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வாழ்க்கை துணைவருடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். குடும்ப பெரியவர்களோட பொறுமையை கையாளணும். வியாபாரம் அதிகமாக நடைபெறும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. உத்தியோக பணிகளில் பொறுமை வேண்டும். தாய்மாமன் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். நெருக்கமானவர்களிடத்தில் கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். வெளியூர் பயண வாய்ப்பு சாதகமாகும். ஆன்மீக பணிகளை ஈடுபாடு உண்டாகும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான முதலீடு மேம்படும். ஸோ உயர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். கலைப்பொருட்களை லாபம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழலாம். முதுநிலை கல்வியில் இருந்து வந்த தாமதம் விலகும். நாவல் மற்றும் இலக்கியங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளை தெளிவாக புரிந்து செயல்படணும். ஸோ நன்மை நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த இரக்கங்கள் குறையும். நறுமண பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீங்க. விவசாய பணிகளை மேன்மை உண்டாகும். தொழில் நிமித்தமான நட்பு வட்டம் விரிவடையும். அரசு சார்ந்த சில உதவி சாதகமாகும். கவலைகள் ஓரளவு விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. புதிய முயற்சிகளை எண்ணிய முடிவு கிடைக்கும். தனவரவுகளை தேவைக்கேற்ப இருக்கும். நண்பர்கள் சந்திப்பால் மகிழ்ச்சி ஏற்படும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தந்தை வழியில் ஆதாயம் ஏற்படும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. குடும்பத்தில் சில சங்கடங்கள் தோன்றி மறையும். ஸோ ஆதரவு நேர்ந்த நாள் தாங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணைவர் வழியில் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. கடன் தொடர்பான செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படணும். தந்தையின் உடல்நலில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். மாறுபட்ட அனுபவங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாக்கிக்கலாம். புதிய தொழில்நுட்ப சார்ந்த தேடல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்பு ஏற்படும். கடன் சார்ந்த சில உதவி சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை குறையும். எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு. ஸோ நாளை நாள் பரிவு வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி, சாரி கும்பராசி. கலைத்துறைகளில் புதிய வாய்ப்பு ஏற்படும். மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவோடு இருப்பாங்க. வியாபாரத்தில் சில நுட்பங்கள் பொருந்து செயல்படணும். மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். சிறு வாய்ப்புகளில் திறமைகள் வெளிப்படுத்தணும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். ஸோ செலவு இருந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. தொழில் சார்ந்த அலைச்சல் ஏற்படும். அரசு தொடர்பான விஷயங்களை சற்று கவனம் வேண்டும். சிந்தனையின் போக்குல மாற்றம் உண்டாகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். மனை விற்பனையில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். நாளை நாள் தாமதங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்க ராசிகளுக்கு நாளைக்கு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு உங்களை போல் பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.